ஆனா செந்தில் ப்ரோ டயர்டே ஆக மாட்டீங்களா? இந்த ஒரு வாரத்துல மட்டும் எத்தனை அவதூறு எடுத்து வச்சீங்க? ஒண்ணும் இல்ல, எல் முருகன் அவர்களை பத்தி அண்ணன் சீமான் அவர்கள் பேசின ஒரு பேச்சு. எல் முருகன் அவர்களுக்கு நீங்க வந்து தமிழர் அல்லாதவர், அவருக்கு நீங்க வந்து அமைச்சர் பதவி கொடுக்குறீங்க, ஏன் அதே பிஜேபியில சேர்ந்து அதிலே போட்டியிட்ட தமிழிசை அவர்களுக்கோ பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கோ இவங்களுக்கு யாருக்காச்சும் கொடுத்துருக்கலாம்ல, அதுலயும் கூட நீங்க செலக்டிவா வந்து மாற்றினத்தாருக்கு தானே கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்ட உடனே இவரு செந்தில் பார்த்தீர்களா, ஏன் இதே கேள்வி வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களை வைத்து சீமான் கேள்வி கேட்க கத்தராப்ல வீடியோ வீடியோல போட்டுக்கிட்டு பாத்தியா நான் பயங்கரமான ஒரு பாயிண்ட புடிச்சிட்டேன்னு சொல்லி நல்லா உருட்டி சத்துன்னு அடிச்சாங்க பதிலுக்கு நாம் தமிழர் கட்சி சார்பில் இருந்து ஆஹ் ஆதரவாளர்கள். ஏன்னா அதையும் சீமான் பேசியிருக்காரு, இதே கேள்வியை சீமான் அவர்கள் கேட்டிருக்காரு. தேர்தலிலே போட்டியிடாத நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு எதுக்கு நீங்க வந்து நிதியமைச்சர் பதவி கொடுத்தீங்க அப்படின்ற கேள்வியை அவர் பல தடவை கேட்டிருக்காரு. ஏதோ இதுக்கு முன்னாடி வாழ்க்கையில பார்க்காத மாதிரி ஏதோ ஒரு பெரிய பாயிண்ட கவ்விட்டு வந்த மாதிரி Senthilvel அவர்கள் ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு இப்படியாக இந்த ஒரு வாரத்துல மட்டும் ஒரு நாலஞ்சு விஷயங்க எதையாச்சும் ஒண்ணு பரப்ப வேண்டியது, பதிலுக்கு இவங்க சத்துன்னு ஒண்ணு அடிப்பாங்க, பதிலடி, அதாவது கருத்தியல் ரீதியா வாங்கி கட்டிக்கிட்டு சுத்தமா அப்படி ஒண்ணு நடக்காத மாதிரி வெக்கமே இல்லாம அடுத்து இன்னொன்னு தூக்கிட்டு வர்றது. What kind of இந்த பீஸ்ட் படத்துல இவரு விடிவி கணேஷ் ஒருத்தன் அந்த ஒரு கேரக்டர் பார்த்து சொல்லுவாரு, what kind of creature it is அப்படின்ட்டு. சத்தியமா சம்டைம்ஸ் அப்படி ஃபீல் பண்ண வைக்கிறீங்க ப்ரோ. அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்முடைய புது சேனல் ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பாக்குறவங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, விருப்பம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த பயணத்திலையும் இந்த தளத்திலையும் நம்மளோட சேர்ந்து தொடருவீங்க அப்படின்ட்டு நான் நம்புறேங்க. டாபிக் உள்ள போயிடலாம். என்ன அப்படின்னா, வழக்கமா பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ எதுலையுமே ரொம்ப ஹார்ஷா ரொம்ப கடினமா ஒருமையில மரியாதை குறைவா நம்ம பேசுறது இல்லைங்க. அதுக்காக வந்து அப்படிலாம் எதுவுமே மனசுக்குள்ள தோணாதா அப்படின்னா அதெல்லாம் தோணும். பல நேரங்கள்ல பல பேர் பண்ற செயல்கள் எல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் பயங்கரமா ட்ரிகர் ஆகும். உலகத்துல கெட்ட வார்த்தை பேசாதவங்க அல்லது கெட்ட வார்த்தை தோணாதவங்க யார் தான் இருக்காங்க, எல்லாம் தோணும். இருந்தாலும் நமக்குன்னு ஒரு நாகரிகத்தை நம்ம கடைபிடிக்கணும். பொது வெளியிலையோ அல்லது ஊடகங்களையோ ஒரு ஸ்டாண்டர்ட் நம்மளுக்கு ஒன்று இருக்குது அப்படின்றத முடிஞ்ச வரைக்கும் கஷ்டப்பட்டு அதை மெயின்டைன் பண்ணிட்டுக்கிற ஒரு சாதாரண ஆள் தான் நம்ம. ஆனா நம்மளையே பயங்கரமா டெம்ப்ட் பண்ணி பாக்குற, சோதனை பண்ணி பாக்குற சில பேர்லாம் இருக்கிறாங்க, சில உயிரினங்கள், சில உயிர்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது அதுல முக்கியமானவர் யாருன்னா நம்முடைய Senthilvel அவர்கள். ஆஹ் அது என்னன்னு தெரியாது, அவர் பண்ற சில வேலைகளை பார்க்கும்போது நம்மளுக்கு பயங்கரமா ட்ரிகர் ஆகும். திமுகவே இருக்கக்கூடியவங்க பண்றதை விட இவர் எக்ஸ்ட்ரா பண்ணிட்டு இருப்பாரு ஒரு அலப்பறை. ஏன் அப்படின்னா ஒரு காலத்துல பயங்கரமா அந்த சப்போர்ட் பண்ணும். அது அந்த நியூஸ் எயிட்டீன்ல இருந்தெல்லாம் வெளியே வந்த காலகட்டம்னு நினைக்கிறேன். பயங்கரமா சப்போர்ட் பண்ணோம். அதனாலே என்னவோ தெரியல, இப்படி இப்போ இப்படி இந்த மாதிரி நடந்துக்கும் போது அப்படி ஒரு அப்படி ஒரு கோபம் வரும். சரி, இருந்தாலும் கூட அதை நம்ம சாஃப்டாவே தான் ஹேண்டில் பண்ணியிருப்போம். ஆனா இனம் சார்ந்த விஷயத்துல, இன அடையாளம் சார்ந்த விஷயத்துல கேலி, கிண்டல், கொக்கரிப்பு, தவறான கற்பிதங்களை புகுத்துதல், இந்த மாதிரியான வேலைகளை நான் தமிழன் தான் நினைக்கிறேன். செந்தில் அவர்கள் ஒரு தமிழனாக இருந்துகிட்டு கேவலம் எதுக்காகவோ, ஆனா நீ பண்ற வேலை அப்படிங்கிறது வந்து எவ்வளவு ஒரு அருவருப்பா இருக்குது, அல்லது வந்து சொல்லக்கூட முடியல. அடிக்கடி இப்படி வருது, நம்ம அப்படியே ஃபில்டர் போட்டு கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டியதா இருக்குது. ஏன் ஒன்றும் இல்லைங்க, நேற்று ஒரு விவாதம் நடந்திருக்குது சன் நியூஸ்ல. அதுல நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள் கலந்துட்டு இருந்திருக்காரு. அதுல விவாதம் போயிட்டு இருக்கும்போது இந்திரகுமார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர், அவர் வந்து திமுக ஆதரவாளர்லாம் கிடையாது, அவர் ஒரு நடுநிலையாளர் அப்படின்ற ரோல் அப்படிலாம் நிறைய பேர் மறு வச்சுட்டு வந்து உட்காருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன் சன் நியூஸ் மாதிரியான விவாத சேனல்கள்ல, அந்த நிகழ்ச்சிகள்ல. அதுல தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து ஸ்ரீதர் அவர்களை பார்த்து கேட்க, ஸ்ரீதர் அவர்கள் சொல்லிடுறாரு, தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும், தமிழர் முன்னிருந்து வழிநடத்தணும், மற்ற மாநிலங்கள்ல எப்படி அந்தந்த இனத்தை சேர்ந்தவங்க அவங்களுடைய கையில அதிகாரம் இருக்குதோ அந்த மாதிரி தமிழர்கள் கையில இருக்கணும். இதுதான் தமிழ் தேசியத்துடைய அடிப்படை. ஆக்சுவலி என்ன அப்படின்னா, இது வந்து தமிழ் தேசியத்துடைய அடிப்படை. தமிழ் தேசியத்துடைய ஒரே கொள்கை இது கிடையாது. அதாவது எப்படி சொல்றது, ரொம்ப ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம் இது. இதை தொடர்ந்து இன்னும் பல விஷயங்கள் இருக்குது தமிழ் தேசியத்துக்குள்ள. ஆஹ் தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்க. அட்லீஸ்ட் இந்த ஒரு வரியில பதிலாச்சும் சொல்ல முடியுது. நம்ம திராவிடம்னா என்னன்னு சொல்லி இந்த குரூப்பை வந்து பல வருஷமா கேள்வி கேட்டுட்டு இருக்கிறோம். அவங்க இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான விளக்கம் கொடுக்க முடியாம வெவ்வேறு டைப்பா உருட்டிக்கிட்டு வெவ்வேறு கருத்தரங்கங்கள் நடத்திக்கிட்டு அவங்களுக்குள்ளேயே அவங்க ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் பண்ணிட்டு போட்டோம். அப்படி அவர் சொன்ன உடனே குணசேகரன் ஒரு கேள்வி கேட்டுறாருங்க, நெறியாளர். அவர் ஒரு பயங்கரமான கேள்வி கேட்டாராம், தெறிக்க விட்டாராம், அப்படியே ஒரு மாதிரி ஈட்டி இறக்கிட்டாராம், அது வந்து கதற விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி senthilvel அந்த வீடியோவை எடுத்து போட்டு அவர் தனியா ஒரு வீடியோ போட்டு அவருடைய சேனல்ல தரமான சம்பவம் ஒன்று நடந்திருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வீடியோவை, நான் பாருங்க உங்களுக்கு ஒண்ணு காட்ட போறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காப்புல. அப்படி என்ன நாக் அவுட் பண்ற மாதிரியான கேள்வியை குணசேகரன் கேட்டாரு அப்படின்னு செந்தில் சொல்றாரு அப்படின்னா, நானும் அந்த வீடியோவை பார்த்தேன். என்ன கேட்டாருன்னா, அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்லாம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆயிட்டாங்கல்ல ஆல்ரெடி, அப்பவே நீங்க கட்சி கலைச்சிட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு கேட்டது வந்து அப்படியே பலார் பலார் நரையிற மாதிரி அந்த கேள்வி ஆயிட்டு அப்படியே முடங்கி போயிட்டாங்க அந்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து வந்த ஸ்ரீதர் அண்ணன் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. சரி ரைட்டு, தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும்னு சொல்லி ஸ்ரீதர் அவர்கள் சொன்னதா இருக்கட்டும். பதிலுக்கு குணசேகரன் என்ன கேட்டிருக்கணும்? ஏன் நேரா குணசேகரனுக்கு முன்னாள் முதலமைச்சர் மேல போச்சு மைண்டு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்ன்ட்டு படார்னு கேட்டிருக்க வேண்டியது தானே. தற்போது தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பச்சை தமிழர் இல்லையா? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடுத்து துணை முதல்வராக வரப்போகிறவர் அவர் பச்சை தமிழர் இல்லையா? ஏன் அவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன குறை அப்படின்னு தானே கேட்டிருக்கணும். தமிழ் தலைவர்கள்லாம் அவங்க அப்பா அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்கல்ல, ஏன் நேரா அங்க போகுது? அப்போ உன்னுடைய உள் உணர்வுக்கே தெரியுது, ஆஹ் நம்ம வந்து தமிழர் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் வருது அப்படின்னா நம்ம நேரா எடப்பாடிக்கு போகலாம், காமராசருக்கு போகலாம், அல்லது வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு போகலாம். டக்குன்னு இதை தூக்கிட்டு வர முடியல. ஏன்னா இதை தூக்கிட்டு வந்தா அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். இப்ப வந்து ஸ்டாலின் அவர்கள் தமிழர் இல்லையா, ஆஹ் உதயநிதி அவர்கள், கருணாநிதி அவர்கள், இவங்கெல்லாம் தமிழர் இல்லையான்னு கேள்வி கேட்டா இங்க இருந்து கவுண்டர் வேற மாதிரி வரும். எப்படி வரும்? எப்போ நாங்க சொல்றது இருக்கட்டும், உங்க ஆளு, உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஆளு, உங்க கூடயே டிராவல் பண்ற ஆளு, உங்களுக்காக முன்னணியில நின்று சண்டை போட்டுட்டு இருக்கிற ஒரு பயங்கரமான ஒரு போர்ப்படை தளபதி யாரு? காமாட்சி நாயுடு அவர்கள். உண்மைதானே?
திமுகவை யாராச்சும் தப்பா பேசிட்டாங்கன்னா, கருணாநிதி அவர்களை யாருன்னா தப்பா பேசிட்டாங்கன்னா மரியாதைலாம் கொடுக்க மாட்டாரு. அது வந்து ஆன் the கேமராலே போட்டு வெளுத்து விட்டுறாப்புல மனுஷன் செம ட்ரிகர் ஆயிருவாரு. அவரு சொல்லியிருக்காரு ஐயா கருணாநிதி அவர்களை பத்தி, காமிச்சரனே ஒரு சின்னதா ஒரே செகண்டு,
கருணாநிதி அவர்கள் வந்து தொடர்ந்து அவர் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டும் விமர்சனமும் வைப்பாங்க. அவர் தெலுங்கர் தெலுங்கு. ஆனா அவர் எந்த இடத்துலயும் வந்து தன்னை தமிழக தலைவராக தான் அந்த கட்சியும் சொல்லிச்சு. அவரும் வந்து திராவிடத்தை தான் வலியுறுத்தினார். அவர் யார்?
சார், அவர் வந்து பிறப்பால் வந்து தெலுங்கர், பிறப்பால் தெலுங்கர்கள், அதுல ஒன்றும் மாற்று இல்லை. அவர் வந்து மேலகார நாயக்கர் ஜாதியை சேர்ந்தவர்.
நாமெல்லாம் ஒண்ணும் சொல்லிங்க, டீட்டெயில்டா திமுகவுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட திமுகவின் போர்வாள் காமாட்சி நாயுடு அவர்கள் தான் சொல்றாரு, தெலுங்கர் தான் அவர் பிறப்பால கருணாநிதி அவர்கள் தெலுங்கர்னு சொல்லி அதுக்கான காரணமா வந்து அவருடைய கம்யூனிட்டியும் சொல்றாரு, அதனால அவர் தெலுங்கர் தாங்க அப்படின்னு சொல்லி அப்படியாக ஆரம்பிச்ச காமாட்சி நாயுடு அவர்களுடைய பயணம் வெவ்வேறு பேட்டிகள்ல வெவ்வேறு பரிணாமங்கள்ல பயணப்பட்டது. ஒரு ஸ்டேஜ்ல ரொம்ப டைட்டா போயிருச்சு. அப்ப கேட்கும்போது திடீர்னு இதே மாதிரிதான் ஒருத்தர் டக்குன்னு சொல்லுங்க, கருணாநிதி அவர்கள் தமிழரா தெலுங்கரா அப்படின்னு கேட்ட உடனே தமிழ் தெலுங்கர் அப்படின்ட்டு ஒரு பதில் சொன்னாரு. அடுத்த வருஷன் அது என்ன காரணம் அப்படின்னு நமக்கு புரியல. இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் குணசேகரனுக்கு டக்குன்னு எடப்பாடி அவர்கள் அப்படி அப்படி போச்சுன்னு நினைக்கிறேன். இதை வச்சு கேட்க முடியல, ஸ்டாலின் அவர்களை வச்சு கேட்க முடியல அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி இருக்கட்டும். அது போக இன்னொரு பாயிண்ட் கூட அடிக்கடி ரொம்ப நெஞ்சு நிமித்திக்கிட்டு ரொம்ப பெருமையா காமாட்சி நாயுடு அவர்கள் சொல்லுவாரு, ஏங்க இந்த மண்ணை ஆள்றதே நாங்க தாங்க, இங்க இருக்கிற மினிஸ்டருங்கள்ல எத்தனை பேர் எங்காளுங்க தெரியுமா? ஒன்பது பேர் எட்டு பேர் மொத்தம் எங்க மினிஸ்டருங்க தான் இருக்கிறாங்க, தெலுங்கு தாய்மொழியா கொண்டவங்க தான் இருக்காங்க, அதுக்காக நாங்க இந்த மண்ணின் மைந்தர்கள் இல்லைன்னு ஆயிடுமா அப்படிங்கிற மாதிரிலாம் பெருமையா சொல்லுவாரு. அப்ப இயல்பாவே தமிழர்களுக்கு ஒரு கேள்வி வரல, பாருப்பா அவங்களே சொல்றாங்க தெலுங்கு தாய்மொழியாக கொண்ட நாயுடு சமூகத்தை சேர்ந்தவங்க, ரெட்டி சமூகத்தை சேர்ந்தவங்க, இசை வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்க, இப்படி பல்வேறு சமூகத்தை சேர்ந்தவங்க மினிஸ்டராக இருக்காங்கன்னு சொல்லி தமிழ்நாட்டுல அவங்க பெருமையா சொல்றாங்க. அந்த மாதிரி வெளியே ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இந்த மாதிரியான இடங்கள்ல நம்முடைய பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க, வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க, நாடார் சமூகத்தை, கோனார் சமூகத்தை, முக்குலத்தோர் சமூகத்தை, இன்னும் பிற தமிழ் சமூகங்களை சேர்ந்தவங்க எத்தனை பேர் அங்கெல்லாம் மினிஸ்டர்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தமிழ் இனம் பார்க்குமா பார்க்காதா? நாமளும் கிளைம் பண்ணிக்கலாம், அட்லீஸ்ட் பாருப்பா நம்மால ஒருத்தர் அங்க அதோ அப்படி மினிஸ்டரா இருக்காரு அப்படி ஏதாச்சும் இல்லையேங்கிறது தானே எங்க பிரச்சனை. அப்ப ஏதோ சம்திங் நடக்குது, அது தமிழ்நாட்டுல மட்டும்தான் நடக்குதுன்னு போது தானே தமிழர்களும் தமிழ் தேசியவாதிகளும் கேள்வி எழுப்புறாங்க. திராவிடம் அப்படின்ற பேர்ல இங்க மட்டும் இந்த மாநிலத்தை மட்டும் ஏமாத்தி வச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற கோபம் அதனால தானே வருது. இதுல பாருங்க, பிறப்பால் தெலுங்கரான ஐயா காமாட்சி நாயுடு அவர்கள் அவர் சொல்றாரு ஐயா கருணாநிதி அவர்கள் எங்களுடைய தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர் தான் சொல்லி. ஆனா இந்த ஆளுக்கு என்னங்க வந்துச்சு செந்தில்வேலுக்கு, இவரு வீடியோல அப்படி கண்ணை உருட்டிக்கிட்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பச்சை தமிழர் ஸ்டாலின் அவர்கள், முத்தமிழறிஞர் கருணாநிதி அவர்கள் பச்சை தமிழர் அப்படின்னு சொல்லி இவர் அங்க சர்டிபிகேட் கொடுத்துட்டு இருக்கிறாருங்க. செந்தில்வேல் ப்ரோ, அரசியல் பண்றீங்க, திமுக ஆதரவா பேசுறீங்க, தமிழ்லாம் விதவிதமா வச்சு பறக்க விடுறீங்க, ஒரு நாளைக்கு ஒரு சிக்ஸ் பறக்க விடுறீங்க, சிக்ஸ் அடிச்சாரு ஸ்டாலின், பறக்க விட்டாரு, ஸ்டேடியத்துக்கு வெளியே போச்சு, அந்த ஆட்டுக்கார கொள்ளையில போய் விழுந்துச்சுன்னு எதே போட்டுட்டு இருக்கிறீங்க. சரி ரைட்டு, அது உங்களுடைய பிழைப்பு, வாழ்வாதாரம் அல்லது கொள்கை பிடிப்பு, ஆஹ் மனசுல இருந்து நீங்க பண்றீங்க, ஃப்ரீயா பண்ணி தரீங்க திமுகவுக்கு, எப்படி வேணா எடுத்துக்கலாம். ஆனா ஒரு அடிப்படை நேர்மை இருக்காயா?
பச்சை தமிழன்னு சொல்லி அங்க வந்து சர்டிபிகேட் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. ரைட் ரைட்டு இருக்கட்டும். இப்போ சமீபத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திமுகவை சார்ந்த எம்பி கலாநிதி வீராசாமி அவர்கள், அவர் என்ன பண்றாரு, நேரா அங்க தெலுங்கானால ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அவங்களுடைய சமூகம் கம்மவார் நாயுடு அப்படின்னு நினைக்கிறேன், அவங்களுடைய சமூகம் சார்ந்த ஒரு ஒன்று கூடல் நடக்குதுங்க. உலகளாவிய அளவுல இருக்கக்கூடிய அவங்களுடைய சமூகத்தை சார்ந்தவர்கள்லாம் ஒன்று கூடி ஒரு சாதி சங்க மாநாடு மாதிரியோ ஒரு ஒரு கெட் டுகெதர் மாதிரியோ நடக்குது. அங்க போயிட்டு பேசும்போது அவர் தெள்ள தெளிவா சொல்றாரு. இத்தனைக்கும் அங்க இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் சொல்றாங்க தமிழ்நாட்டெல்லாம் காஸ்ட் அப்படின்றதெல்லாம் இல்ல, அதெல்லாம் எதுவும் இல்லாம இருக்குதுன்னு சொல்லும்போது அக்கட அக்கல காதண்டி நம்ம தெலுங்கு வாழ் பீப்புள் அங்க வந்து ரொம்ப இதா இருக்கிறாங்க, ரொம்ப மெஜாரிட்டியா இருக்கிறாங்க, நாற்பது பர்சன்டேஜ் இருக்கிறாங்க. அது நம்ம கம்மவார் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் வந்து கோயம்புத்தூரே டெவலப் பண்ணிருக்காங்க, மீக்கு தெலுசா அப்படின்னு சொல்லி அங்க போய் பேசிட்டு இருக்கிறாருங்க. ஆனா வந்து தமிழ்நாட்டுல அவங்கள நாங்க தமிழர்னு தான் ஒத்துக்கணும், தமிழர்னு மட்டும்தான் நாங்க அடையாளப்படுத்தணும். இல்லைன்னா பாருங்க senthilvel வந்து இப்படி ஒரு மாதிரி வந்துருவாரு. அது என்ன கணக்குனே புரியல, இதெல்லாம் எப்படி சொல்லி என்னன்னு சொல்லி டிஸ்கிரைப் பண்றதுனே புரியல இந்த கேட்டகரி ஆஃப் பீப்புளை. அதுக்கப்புறம் பாருங்க, திமுகவில் அமைச்சர்களாக இருக்கக்கூடிய K K S S R Ramachandran ஆகட்டும், கே என் நேரு அவர்களாகட்டும், அவங்க நேரா பாத்தீங்கன்னா ரெட்டி சங்கத்துல கலந்துக்குவாங்க. அங்க ஒரு மாநாடு நடக்கும். அந்த மாநாட்டுல பேசும்போது நான்லாம் ஓட்டு கேட்கும் போதே தெலுங்குல தான் ஓட்டு கேட்பேன், நம்ம ரெட்டியார் சமூகத்தை தான் நம்ம அப்படி முன்னேற்றி கொண்டு வரணும். நான் என் வீட்டுக்கு வரையா, நான் என்ன கேட்டு போறேன் உங்ககிட்ட, உன் சமூகம் என்ன அப்படின்னு கேட்க போறேன். ரெட்டியார்னு சொன்னியா, நான் வந்து உன்னை எப்படி புல்டோசர் மாதிரி அப்படி மேல கீழே பியூன் போஸ்ட்ல இருந்து மேல பெரிய உயர உயர்ந்த பதவி வரைக்கும் எப்படி கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போறதுக்கு தானே நாங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவ்வளவு தெளிவா அவங்க இடத்துல போய் அவங்க பேசிப்பாங்க. இவங்க போயிட்டு தெலுங்கானால போயிட்டு இவங்க தமிழ்நாட்டுல இவங்களுடைய பகுமானம் என்னன்னு சொல்லி அவங்க பேசிட்டு வருவாங்க. இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. திராவிடம் அப்படின்ற பேர்ல எங்க தமிழர்கள்கிட்ட வந்து நாங்க தான் தமிழர்களுக்கான அரசியல் பண்றோம், தமிழர்களுக்கு நாங்க தான் வந்து என்ன சொல்றது காட்டு மிராண்டிகளாக இருந்த தமிழர்கள் நாங்க தான் வாழ வச்சோம் அப்படின்னு சொல்லி கிளைமும் பண்ணிக்குவாங்க. இதுல பிரச்சனை என்ன, ஆக்சுவல் பிரச்சனை என்ன அப்படிங்கிறது ஒரு நண்பர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சுங்க. இது வந்து அவர் இன்ஃபேக்ட் சொல்ல போனா அவர் தமிழ் தேசியவாதி கிடையாது, அவரு வேற ஒரு கட்சியுடைய ஆதரவாளர், ஒரு பிரமுகர். நான் உங்களுக்கு சொல்றேன் என்னைக்காச்சும் ஒரு நாள். அவர் என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது திமுக ஆக்சுவலா நாம் தமிழரை பார்த்து என்ன பயம், எதனால நாம் தமிழரை எப்படியாச்சும் டிஸ்மேண்டில் பண்ணிடணும் அழிச்சிடணும்னு சொல்லி திமுக வந்து இவ்வளவு சீரியஸா இருக்குது அப்படின்றதுக்கான முக்கியமான காரணம் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். என்ன ஓட்டு இது சம்பந்தமான விஷயங்கள் பயங்கரமா விமர்சனம் பண்றாங்க அதனாலதான் அப்படின்னு நான் சொல்லும்போது அது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு காரணம் இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லி சொன்னாரு. என்ன அப்படின்னா, ஒரு காலம் வரைக்கும் தமிழ் தமிழ் சொல்லி இந்திய எதிர்ப்பு போராட்டமாகட்டும், தமிழ் வாழ்க, தமிழர் தான் இங்க எல்லாமே அப்படிங்கிற மாதிரி இந்த அரசியலை அப்படியே திமுக மொத்தமா ஓன் பண்ணி வச்சுக்கிட்டு அதுதான் அவங்களுடைய உயிர் துடிப்பாகவும் அவங்களுடைய இயங்கு சக்தியாவுமே தமிழ்நாட்டுல இருந்துட்டு இருந்துச்சு. அவங்களுடைய என்ன சொல்றது அதனுடைய அவங்களுடைய ஃபேஸாவே அதுதான் இருந்துட்டு இருந்துச்சு.
நாம் தமிழர்னு ஒண்ணு உள்ள வந்து ரெண்டா அவங்க அந்த அரசியலை பொளந்து தமிழருக்கான அரசியலை மொத்தமா டேக் ஓவர் பண்ணி அது தங்களுடைய ஆக்கி தமிழர் அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்கா பேச ஆரம்பிச்சு, தமிழர்கிட்ட தான் ஆட்சி இருக்கணும், தமிழருடைய தலைமையில தான் இங்க ஆட்சி இருக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப அழுத்தம் திருத்தமா பேச ஆரம்பிச்சு, தமிழர் யார் தமிழர் அல்லாதவர் யார் அப்படிங்கிற விஷயத்துல ஒரு பெரிய டிபேட்டை கிரியேட் பண்ணி விட்டு தமிழை இவர்கள் தன்வயப்படுத்தின உடனே, அதாவது உண்மையான பச்சை தமிழர்கள் வந்து தமிழர்களுக்கான அரசியலை தன்வயப்படுத்தின உடனே அவங்க ஆட்டம் கண்டுட்டாங்க. அவங்களுடைய அடிப்படையே அவங்க எடுத்துட்டு வந்த அரசியலே இங்க வந்து பெரிய அளவுல ஷேக் ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு பயம்தான், அப்படின்றதுக்கான ஒரு இன்செக்யூரிட்டி தான் இன்னைக்கு இப்படியான ஒரு நெருக்கடிகளை, முடக்கங்களை, தொடர்ச்சியான அவதூறுகளை அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியை டார்கெட் பண்ணி பண்றதுக்கான காரணம்ப்பா அப்படின்னு சொல்லி வேற ஒரு கட்சியை சேர்ந்த ஒருத்தர் என்கிட்ட சொன்னாருங்க. அப்பதான் யோசிச்சு பார்த்தேன், ஆமா இல்ல கரெக்டு தான் இல்ல, நமக்கே கூட ஒரு ஒரு பள்ளி பருவ காலங்கள்ல அல்லது கல்லூரி படிச்சுட்டு இருக்கும்போது ஆரம்ப காலகட்டங்கள்ல தமிழ்னா திமுக, தமிழ்னா ஐயா கருணாநிதி, அவங்க தான் தமிழ்னா தூக்கி பிடிச்சி பயங்கரமா பாதுகாப்பாங்கன்ற மாதிரியான ஒரு உளவியல் தானே இருந்துச்சு. இன்னைக்கு அதை மொத்தமா நாம் தமிழர் தூக்கிடுச்சு இல்ல, அதை அவங்க இன்னைக்கு பண்ண முடியாம தடுமாறிட்டு இருக்கிறாங்கல்ல, ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கல்ல நம்மளே. இப்ப தமிழ் தமிழ்னு பேசுறவங்கள ட்ரோல் பண்ற இடத்துக்கு திராவிடம் வந்து நின்றுச்சு இல்ல, அந்த ஒரு பதட்டத்துல அந்த ஒரு போதாமையில தான் புலம்பிட்டு இருக்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை சொன்னாருங்க. இன்னைக்கு திமுக அப்படிங்கிற ஒரு வண்டி, திராவிடம் அப்படிங்கிற ஒரு வண்டி என்ன என்ன நம்பிக்கையில ஒரே ஒரு ஹோப்ல ஓடிட்டு இருக்குது அப்படின்னா, பிஜேபின்னு ஒண்ணு மேல இருக்குது. அந்த பிஜேபி காட்டி கொஞ்சம் அரசியல் பண்ணிக்க முடியுது, ஓட்டு வாங்கிக்க முடியுது. மேக்சிமம் இது ஒரு கடைசி வாய்ப்பு, அவங்க அரசியல் பண்ணி இன்னும் கொஞ்சம் உயிரோட்டமா இருக்கிறதுக்கான ஒரு சின்ன விஷயம் பிஜேபிங்கிறது. இதுவும் இன்னைக்கு இல்லாம இருந்தா தமிழ்நாட்டுல திமுகன்ற கட்சிக்கான தேவையே இல்லாத மாதிரி ஆயிருக்கும். பிஜேபி எதிர்ப்பு ஒண்ணும் அவங்க ஒன்றும் பண்ணல, அப்படி காட்டிட்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்களே, அதை வச்சு கொஞ்சம் வண்டி ஓடிட்டு இருக்குது கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு சொல்ல வரேன். அப்படியாக யார் யாரோ பேசும்போதெல்லாம் நமக்கு கோபம் வரது இல்லைங்க. தமிழர் அல்லாதவர்கள் நாங்க அப்படிதான் இப்படிதான் அவங்க கெத்து காமிக்கும் போது, அவங்களுடைய இனத்தை பத்தி அவங்க பெருமையா பேசும்போது கூட நமக்கு கோபம் வரது இல்லைங்க. ரைட்ரா, அது அவங்க உரிமை, அவங்க இனம், அவங்க பேசட்டும் அப்படின்னு சொல்லி. ஆனா பிறப்பால் தமிழர்களாக இருந்து கொண்டு ஜஸ்ட் ஒரு அற்ப விஷயங்களுக்காக, அது என்ன விஷயம் வேணா இருந்துட்டு போட்டுங்க, போய் ஒரு அணியில உட்காந்துக்கிட்டு ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்கான அடையாளத்தையுமே, யார் தமிழர் அப்படிங்கிறதான விஷயமே, தமிழருடைய உரிமை சார்ந்த விஷயமே வாய் கூசாம அந்த இடத்துல அடகு வச்சுட்டு பலி கொடுக்குறாங்க பாத்தீங்களா. வரலாறு ஆகட்டும், காலமாகட்டும், இந்த தமிழர்களாகட்டும் சத்தியமா மன்னிக்காது. தமிழ் தேசியர்களுடைய பார்வையில் வரலாற்றில் மிக அசிங்கமான ஒரு இடத்துலதான் உங்களை போன்றவர்கள்லாம் இடம் பிடிப்பீங்க அப்படிங்கிறத கூறிக்கொண்டு விடை பெறுகிறேன். அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.